கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையை நான் உங்களோடு சந்திப்பதிலே, உங்களோடு பேசுவதிலே வந்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்களில் வந்து ஜோன் ஜெபராஜ் அவர் ஒரு பாஸ்டர் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிற வேளையிலே வந்து அவர் வந்து தப்பு பண்ணி இருக்கிறார். அவர் வந்து மகா பெரும் தப்பு பண்ணியிருக்கிறார் என்று உண்மையிலேயே வந்து இந்த எல்லா வலைத்தளங்களிலேயும் வந்து பதிவுகள் போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து யூடியூப்பில், அதே போல் நியூஸ் சேனல், ஃபேஸ்புக், எல்லா அதாவது சோஷியல் மீடியாவிலையும் வந்து இன்றைக்கு திறந்தால் இந்த இதுதான் ஒரு ஹாட் நியூஸாக இருக்குது. அதனால தான் நானும் பேச ஆரம்பித்தேன். அது அந்த அந்த வீடியோக்களில் வந்து சிலர் வந்து வேறு விதமெல்லாம் அதாவது பேசுகிறார்கள். உண்மையை நான் சொல்லுகின்றேன். அதாவது ஜோன் ஜெபராஜ், நீங்க அதற்காக ஜெபிக்க வேண்டும் நிச்சயமாக. அதாவது உலகம் முழுக்க இருக்க எல்லா விசுவாசிகளும் நீங்க வந்து ஜெபிக்க வேண்டும். ஜோன் ஜெபராஜ் உண்மையாகவே வந்து அவர் இந்த தப்பை பண்ணியிருப்பார் என்று சொன்னால், இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுடைய பாதிப்புக்கு வந்து அவர்களை மானபங்கப்படுத்தியோ அல்லது வந்து அவர்களோடு தப்பாக நடந்து அவர்களை பாதிப்புக்குள்ளாக்கியிருப்பார் என்று சொன்னால், அது மாத்திரமல்ல, இன்னும் யாரையாவது அவர் அப்படி அதாவது துஷ்பிரயோகம் பண்ணியிருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஜெபியுங்கள். அவர் அவருடைய மாமிசத்தின் பிரகாரம் மாமிசத்தில் வந்து இழுப்புண்டு அந்த மாமிச பலவீனத்தில் வந்து அவர் பாவம் செய்திருக்கிறார்னு சொன்னால் நிச்சயமாகவே இந்த பூமியில வந்து அவர் வந்து நிச்சயமாய் தண்டனையை அனுபவித்தாக வேண்டும். முதலாவது அவர் வந்து நீதித்துறை, அதாவது நீதிபதியினால நீதிக்குட்பட்டவராக அவர் வந்து நிச்சயமாக வந்து இதற்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு கடுகுழிய சிறை தண்டனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான ஜெபியுங்க, எல்லாம் ஜெபிக்க வேண்டும். அவர் தப்பு பண்ணாவிட்டால் நிச்சயமாக வந்து அவர் வந்து அங்கு விடுதலை செய்யப்படுவார். தப்பு பண்ணிருக்காரா, நீங்க ஜெபம் பண்ணுங்கள், அவர் தப்பித்துக் கொள்ளவே கூடாது. அவர் மாத்திரமல்ல, யார் தான் தப்பு பண்ணுகிறவர்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லாருமே வந்து நீதித்துறையினால் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், நீதித்துறையால் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். அதற்காக நீங்க வந்து உங்க ஜெபங்களை ஜெபம் பண்ணுங்க. தானே. அதே நேரத்தில் நான் இன்னொரு காரியத்தை சொல்லுகின்றேன். தயவு செய்து கிறிஸ்தவர்கள் நீங்கள் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தா கிறிஸ்தவர்கள் நீங்கள் வந்து இந்த நியூஸ் எல்லாமே வந்து பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். நான் ஏன் சொல்றேன்னு சொன்னால், எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலம் தூசிக்கப்படுறது.
அந்த வார்த்தையின் பிரகாரம் நான் ரோமர் 2வது அதிகாரம் 24வது வசனம். அதே நேரத்தில் வந்து தப்பு பண்றவர்கள் வந்து உண்மையிலே வந்து அவருக்கு தப்பு, இது தப்பில்லை, இது வந்து மகா பெரிய கர்த்தருக்காக இந்த மார்க்கத்துக்கு செய்கிற துரோகம். உண்மையாக துரோகம் செய்கிறவர்கள் வந்து கர்த்தரை மன்னிக்க மாட்டாரு. அவங்க மனம் திரும்பி அவங்க வந்து மனம் வருந்தி என்னதான் பாவமன்னிப்பை அவங்க கேட்டாலும் ஆண்டவர் அவருடைய வருகையில் அவருடைய ஆதீனத்தில் வந்து நிச்சயமாக அவர் பார்த்து கொள்வார். அதை குறித்து இங்க யாருக்குமே வந்து வெளிப்பாடு இல்லை, அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆனால் தப்பு பண்றவர்கள் நிச்சயமாக அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும். அவர்கள் மனம் திரும்பட்டும், எல்லாம் செய்யட்டும். அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலில் மனம் திரும்பட்டும், ஜெயிலில் ஊழியம் செய்யட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் திரும்பவும் அவர்கள் இந்த ஊழியத்தை செய்ய முடியாது, செய்யக்கூடாது. இதுல வந்து இப்ப இந்தியாவோ இல்லை எந்த உலகத்துல எங்க இருந்தாலுமே வந்து அங்கங்க இருக்கிற பாஸ்டர்ஸ் அந்த யூனியன் அல்லது வந்து அரசாங்கத்தின் மூலம் ஒரு பெரிய கட்டுப்பாட்டை தடையை விதிக்க வேண்டும். இப்படி திரும்ப ஊழியம் செய்யக்கூடாது. இப்ப திரும்ப வந்து இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், ஓகே உன்னை மன்னித்தான் நல்லவர் சொல்லிட்டு நீ வீட்டுல இரு, இல்லாட்டி வந்து எங்கேயாவது போய் ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு இரு. திரும்ப வந்து நீ வந்து இந்த மகிமையான ஊழியத்தை நீ செய்யாத. என்றால் சில சில தவறுகள் செய்வது அது மனித இயல்பு என்று வைத்துக் கொள்ளுங்க. சில சில தவறுகள், ஆனா சில சில அது வேற பிரச்சனை வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் இப்ப இந்த பாலியல் சம்பந்தமான காரியங்கள் அல்லது வந்து இதுல வந்து பாலியல் சம்பந்தமான காரியங்களை வந்து ஒன்று, ஆமா, அதாவது திருமணம் முடித்ததுக்கு பிறகு இன்னொரு பெண்ணோட தொடர்பு கொள்வது அது வந்து விபச்சாரம். சின்ன பிள்ளைகளை வந்து பாலியல் ரீதியாக வந்து துஷ்பிரயோகம் பண்ணுவது அது வந்து மகா பெரிய குற்றம். அதனால அதாவது கிறிஸ்தவ மார்க்கம் ஒரு நாளுமே வந்து இதற்கு இடமளிக்கவே இல்லை.